சனிக்கிழமை சாயங்காலம் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அம்முவோடைய ஸ்கூலில் கலை திருவிழா வந்து வருது. அதில் வந்து அம்மு பானை ஓவிய போட்டியில் வந்து சேர்ந்துருக்கிறா. ஸோ அதுக்குண்டான பானை, கலரு, ப்ரஷ்ஷு எல்லாமே வேணும்னு ஒரு வாரமாகவே மேடம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வீக்கெண்டில் வாங்கி கொடுத்தாச்சு. அம்மு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இனி எப்படி பண்ணுறா ட்ராயிங் அப்படிங்கிறத பார்க்கணும். பானையை முதல்ல நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒயிட் பேஸ் வந்து அடித்து காய வச்சுட்டா தான் அடுத்தது வந்து கலரிங் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வேலையாக அந்த பானைக்கு ஒயிட் கலர் வந்து கழுத்து முடிச்சிட்டா. அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவங்க அப்பாவுடைய ஃபோன் கேஸ் எடுத்துக்கிட்டா. இதில் ஏதாவது அப்பாவுக்கு நான் வரைஞ்சி கொடுக்குறேங்கம்மா அப்படின்ட்டு. சரி சாமி, உன்னுடைய விருப்பம் போல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே தனித்திறமைன்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக பேரண்ட்ஸை நாம் அதை கண்டிப்பாக ஊக்கப்படுத்தணும். அம்மா வரைகிறத பார்த்துட்டு கவியுமே சம்திங் வரைஞ்சிக்கிட்டு இருந்தா. ஃபோன் பார்க்குறத காட்டிலும் இப்படி ஏதாவது பண்ணுறது ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஃபைனலாக அம்மாவுடைய அவுட்புட் இதுதான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்தன்னைக்கு ரக்ஷாபந்தன், அண்ணாக்கு ராக்கி கட்டலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை, அதனால் வர சொல்லியிருந்தேன். ஸோ வந்து ராக்கி கட்டிக்கிட்டு அப்படியே வந்து நைட்டு டின்னர் அண்ணாக்கும் சேர்த்தியே இங்கே செஞ்சுருந்தேன். ஸோ அதை வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நான் கட்டுறதை பார்த்துட்டு கவிக்குமே ஆசை. ஸோ அண்ணா வந்து கவிக்கு கட்டிவிட்டு அவனுடைய ஆசையுமே நிறைவேற்றியாச்சு.